Najmunnisa Chennai Bismillah traders நிறுவனத்தின் உரிமையாளர். சென்னையில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். அரசு பள்ளியில் படித்தவர். 10வது படிக்கும் பொழுது அவருடைய தந்தை இறந்தார். பிகாம் முதலாம் ஆண்டோடு கல்லூரி படிப்பை முடிக்க வேண்டியதாயிற்று. வங்கி தேர்வில் வெற்றி பெற்று ஓர் ஆண்டு வேலை செய்த போது கரஸ்ல MBA முடிச்சிருக்காங்க. திருமணமும் நடந்தது. வீடு கட்ட துவங்கிய போது ஹாலோ பிளாக் கற்களை பயன்படுத்தியுள்ளார். ஹாலோ பிளாக் பற்றிய விவரம் அறிய முற்பட்டு அதில் ஃப்ளையாக்ஸ் முக்கிய பங்கு வகிப்பதை அறிந்து அந்த வியாபாரத்தில் ஈடுபட முடிவு எடுத்தார். ஃப்ளை ஆப்ஸை பெற அனல் நிலையங்களுக்கு சென்று விவரம் அறிந்து ஒப்பந்தம் போட்டார். ஆர்டர்கள் பெற்று ஹாலோ பிளாக் செய்பவர்களுக்கு சப்ளை செய்தார். ட்ரக் வாடகைக்கு வைத்தார். லாபம் இல்லை. பிறகு சொந்தமாக பேங்கில் கடன் வாங்கி 3 ட்ரக் வாங்கினார். தற்போது 500 ட்ரக்குகள் சொந்தமாக வைத்துள்ளார். 200க்கும் அதிகமான ட்ரக்குகளை வாடகை எடுத்து நடத்துகின்றார். தற்போது கோடிக்கணக்கான ரூபாய்க்கு டர்ன் ஓவர் செய்கின்றார். மேலும் 2 புது தொழிலை துவங்கி இருப்பதாக கூறுகின்றார். தந்தையை இழந்து படிப்பை தொடர முடியாமல் 2 ஆண் குழந்தைகளுக்கு தாயாக இருந்து கொண்டு மிக சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருப்பதை பாராட்டுவோம். வாழ்க வளத்துடன், வாழ்க வளமுடன். நீங்களும் பாராட்ட மனம் இருந்தால் மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.